அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களை வெறுக்கிற நபர் மேலே ஒரு அழுத்தத்தை நாம் கொடுப்போம். அதாவது உங்கள் நினைவால் வாடி வதங்குற மாதிரி, நீங்கள் இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு அழுத்தத்தை நாம் நம்ம கொடுத்தோம்னாக்கா, ஒரு ப்ரெஷர் கொடுத்தோம்னாக்கா நிச்சயமாக அவங்க மனம் மாறி பதறி அடித்து கொண்டு உங்களை ஏமாற்றின நபர், உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிற நபர் உங்கள்கிட்ட நிச்சயமாக திரும்பி வருவாங்க. இது நிச்சயமாக நடக்கும். நடந்திருக்க பல பேருடைய வாழ்க்கையில் இதை இந்த நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை பயன்படுத்தி நீங்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கோம். இந்த சேனலை இது நாள் வரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நம்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் நான் சொல்கிற விவரங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்துக்கு போய் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க, பலன் தராது. பல விஷயங்கள் முன்னாடியே சொல்லிவிடுவேன் நான். பெண்கள் தீட்டு நாட்கத்தில் பண்ண வேண்டாம், நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது, உரிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எதுவும் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. பிளாக் கலர் பேனாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா ப்ளூ கலரோ ரெட் கலரோ ஆரஞ்சோ பச்சை கலரோ யூஸ் பண்ணலாம். பேப்பர் பிளெயின் பேப்பராக இருக்கணும், ஒயிட் கலர் பேப்பராக இருக்கணும். காதலித்து ஏமாந்த நபர்களுக்காக இந்த பதிவு. கணவனை நம்பி மனைவி ஏமாந்து விட்டாங்க அப்படின்னாக்கா, மனைவியை நம்பி கணவன் ஏமாந்து விட்டார் அப்படின்னாக்கா பண்ணலாம். அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறவங்க பண்ணலாம். சில பேர் வேண்டவே வேண்டாம்னு விட்டுட்டு போயிடுவாங்க, எப்படியாவது போட்டுன்னு விட்டுட்டுவாங்க. நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் ஆசைப்படும் நபர் கூட நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா இந்த வசிய முறையை கேளுங்க. கொஞ்சம் சீக்ரெட்டாக பண்ணணும். யார்கிட்டையும் இந்த நீங்கள் பண்ண வசிய முறைகளை ஷேர் பண்ணக்கூடாது. ரகசியமாக பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஸ்ட்ரெயிட்டாக இப்போ எந்திரத்துக்கு போயிடலாம். இந்த எந்திரத்தை வரைஞ்சி எப்படி வரையணும், நம்பர்ஸ் எப்படி போடணும், அதெல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். இதை வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும் அதுதான் முக்கியம். எந்திரத்தை வரைஞ்சால் மாத்திரம் போதாது, அதை நீங்கள் அந்த ஃபினிஷ் பண்ணுறது எப்படி, இதை என்ன பண்ணணும் அதை நான் தெளிவாக சொல்லுவேன் ஒவ்வொரு க பதிவிலும். கடைசியில் இந்த பதிவிலும் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி பண்ணிவிடுங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அந்த நடுவில் ரெண்டு கோடு போடுங்க.
இந்த மாதிரி போட்டு முடிச்சப்பறம் இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள், உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. இப்போ வந்து கிராஸாக எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடணும். இந்த இடத்துல இப்படி கிராஸாக போடணும். இந்த இடத்துல எழுநூற்றி எண்பத்தாறு கிராஸாக போடணும். இங்கே எழுநூற்றி எண்பத்தாறு, இங்கே எழுநூற்றி எண்பத்தாறு. இந்த கட்டத்தில் எழுநூற்றி எண்பத்தாறு இப்படி கிராஸாக போடுங்க. இந்த கட்டத்துலையும் எழுநூற்றி எண்பத்தி ஆறு இப்படி கிராஸாக போடுங்க. நாம் ஃபில் பண்ண போகிற நம்பர்லாம் வந்து கிராஸாக தான் வரும் இந்த இடத்துல. அது முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். குறிப்பிட்ட எண்கள் மட்டும்தான் கிராஸாக கிராஸாக வரும்னு சொல்ல கிடையாது, எல்லாமே கிராஸாக தான் எழுத போகிறோம். இங்கே ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த் இங்கே எழுதியாச்சு. இங்கே வந்து நீங்கள் நிரப்பக்கூடிய நம்பர் வந்து நைன்ட்டி ஒன், அதுக்கு கீழே வந்து நைன்ட்டி டூ அப்படின்னு போடுங்க. இப்போ போட்டு முடிச்சப்பறம் நடுவில் மூன்று கட்டங்கள் காலியாக இருக்குது. இது என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே அல் ஹூப் அப்படின்னு போடுங்க. இங்கே எழுதி காமிக்கிறேன், அல் ஹூப் அப்படின்னு போடணும். இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள், நான் எழுதுறது உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் வாயால் சொல்லிடுறேன். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டால் போதும். பவர்ஃபுல் எந்திரம்ங்கிறதுனால, பவர்ஃபுல் வசிய முறைங்கிறதுனால அவங்க அம்மா பேர் போட வேண்டாம். இந்த கட்டத்தில் என்ன பண்ண போகிறீங்கனாக்கா அப்படியே பிளாங்காக விட்டுற போகிறீங்க. இங்கே எதுவுமே நிரப்பக்கூடாது. கீழே உங்கள் பெயர் போடுங்க, போதும். கீழே உங்கள் பேர் போடுங்க. சப்போஸ் உங்கள் கிட்ட தலைமுடி இருந்ததுன்னா, இருந்து தான் ஆகணும்னுலாம் கிடையாது. நீங்கள் விரும்பும் தலைமுடி ஒரே ஒரு முடி இருந்ததுனாக்கா அந்த முடியோட உங்களுடைய தலைமுடி ஒன்றை சேர்த்து இதுக்கு நடுவில் வச்சு மடித்து, பாரமான பொருள் ஏதாவது ஒரு வெயிட்டான பொருள் கீழே மடித்து வச்சிடணும். தலைமுடி இல்லைனாக்கா பிரச்சனை இல்லை, வெறும் பேர்கள் எழுதி கூட வைக்கலாம். நீங்கள் உங்கள் பே நீங்கள் விரும்பும் உங்களோட பேர் இங்கே போட்டு இங்கே உங்களுடைய பேரை போட்டு மடிச்சிருங்க. குறைந்தது ஒரு இரண்டு கிலோ வெயிட்டாச்சும் இருக்கணும். பாரமான பொருள்னாக்கா நீங்கள் ஐநூறு கிராம் ஒரு கிலோ இருக்கிறது தான் கீழெல்லாம் வைக்காதீங்க. குறைந்தது ஒரு ரெண்டு கிலோ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக மடிச்சுக்கோங்க. அப்போ தான் பாரமான பொருள் கீழே வைக்கும்போது அந்த பொருள் ஆடாது. நீங்கள் ரவுண்டாக மடித்து வச்சிங்கனாக்கா இப்படி அப்படியே அந்த பொருள் ஆறும். ஃப்ளாட்டாக மடித்து டேப் போட்டு சுற்றுறீங்க, இல்லை நூலால் போட்டு சுற்றுறீங்க. நல்லா சுற்றி முடிச்ச அப்புறம் வீட்டுக்குள்ளே ஏதாவது பாரமான பொருள் அம்மிக்கல் ஏதாவது இருந்ததுனாக்கா அது கீழே வைக்கலாம். அல்லது வெளியே போய் கூட எங்கேயாவது ஒரு பெரிய பாரமான பொருள் கீழே வைக்கலாம். இது மழையில் நனைஞ்சிருமே கிழிஞ்சிருமே அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாதீங்க. ஒரு வாட்டி வச்சுட்டு வந்துட்டால் போதும். எங்கே இருந்தாலும் உங்கள் உங்களுக்கு உங்கள் நினைவால் அழுத்தம் அதிகமாகி உங்கள்கிட்ட திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக உருவாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறைங்கிறது ரொம்ப பழமையான வசிய முறை, எழுநூற்றி எண்பத்தி ஆறு வசிய முறை. இதுலேருந்து யாருமே எஸ்கேப் ஆக முடியாது. தைரியமாக போடணுங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஒன் சைடு லவ் பண்ணவங்க, காதலில் தோல்வி அடைஞ்சவங்க அல்லது தோல்வியை நோக்கி போய் கொண்டு இருக்கிறவங்க, கணவன் மனைவியில் அடிக்கடி பிரச்சனை வருது, ஒற்றுமையாக இருந்து கூட அப்படின்னாக்கா பண்ணலாம். அல்லது பிரிஞ்சிருக்காங்கன்னா கூட பண்ணலாம். பயன்படுத்துங்க நண்பர்களே, நிச்சய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.